ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் அன்பின் தோழி Rj Nalani. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அம்மு எஃப்எம்மின் மகளிர் மற்றும் நிகழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. இன்றைய தினம் உங்கள் அனைவரோடு நான் பகிர்ந்து கொள்ள நினைக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, முடி உதிர்வை நிறுத்த நாம் என்னென்ன செய்யலாம் அப்படின்றத பற்றி உங்க கூட நான் பகிர்ந்து கொள்ள போறேங்க. உடலில் அழகில் முக்கிய பங்கு வகிப்பதில் தலைமுடியும் ஒன்று. நாம் குழந்தையாக பிறக்கும் போது தலையில சராசரியாக ஒரு லட்சத்தி இருபதாயிரம் முடிகள் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. தினமும் நூறு முடிகள் வரை உதிர்வது வழக்கமாக போயிருச்சு. ஆனால் உதிரும் முடிகளின் எண்ணிக்கையில் அதிகரித்தால் நமது அழகே கேள்விக்குறியாகிவிடும் என்பது உண்மை. இப்படி நம் அழகிற்கே உழை வைக்கும் முடி உதிர்வு பிரச்சனைக்கு தீர்வு தான் இன்னைக்கு நான் உங்க கூட பகிர்ந்து கொள்ள போறேன். கடுக்காய், தாண்டிக்காய், நெல்லிக்காய் பொடிகளை கலந்து இரவில் தண்ணீரில் காய்ச்சி ஊற வைத்து காலையில் எலுமிச்சை பழச்சாறு கலந்து கலக்கி தலையில தேய்த்து குளித்து வர முடி உதிர்வது உடனடியாக நின்றுவிடும் அப்படின்னு சொல்றாங்க. தேங்காய் பாலை தலையில அரை மணி நேரம் ஊற வைத்து குளித்தால் முடி உதிர்வு நிற்கும். வேப்பிலை ஒரு கைப்பிடி எடுத்து நீரில் வேக வைத்து ஒரு நாள் கழித்து வேக வைத்த நீரை கொண்டு தலை கழுவி வந்தால் முடி கொட்டுவது படிப்படியாக நின்றுவிடும். ஆமாங்க. வெந்தயத்தை நீரில் ஊற வைத்து பசை போல அரைத்து ஃப்ரிட்ஜில் வைத்து கொள்ளுங்க. தினமும் குளிப்பதற்கு முன்பாக தலையில நன்கு தேய்த்து அரை மணி நேரம் நன்கு ஊற வைத்து பின் தலைக்கு குளியுங்க. தொடர்ந்து ஒரு மாதம் செய்து வாருங்கனே, நிச்சயமா முடி உதிர்வது நின்று விடுங்க. கறிவேப்பிலை இருக்கு இல்லையா, அரைத்து தேங்காய் எண்ணெயில கலந்து காய்ச்சி தலையில தேய்த்து வர முடி கொட்டுவது நிற்பதோடு முடியும் நல்லா வளருங்க. நேர்வலாங்கொட்டையை உடைத்து பருப்பை எடுத்து சிறிது நீர் விட்டு மைய அரைத்து சொட்டை உள்ள இடத்துல தடவி வாருங்கனே, முடி கண்டிப்பா வளருங்க. இது போன்ற சுவாரஸ்யமான இது போன்ற பெண்களுக்கான சில குறிப்புகளை தெரிந்து கொள்ள நீங்க அம்மு எஃப்எம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்க அன்பின் தோழி ஆர்ஜே நளினி. நன்றி, வணக்கம்.